Hello friends, welcome to Malinis dhaba. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப அருமையான சுவையில் கொஞ்சம் கூட கசப்பே இல்லாமல் குழந்தைங்க முதல் பெரியவங்க வரைக்கும் கேட்டு விரும்பி சாப்பிடக்கூடிய அளவுக்கு சுவையான பாவக்காய் மசாலா, பாவக்காய் கிரேவின்னு கூட சொல்லலாம். எப்படி செய்கிறதுதான் பார்க்க போகிறோம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முதல்ல இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அதுக்கு நான் ஒரு கடாய் எடுத்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெயும் சூடாக இருக்குது. கால் கிலோ பாவக்காவை நல்லா சுத்தம் படுத்திட்டு இந்த அளவுக்கு நீல வாக்கில் வெட்டி வச்சுருக்கேன். இதில் மஞ்சத்தூள், உப்பு கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே ஊற வச்சுருக்கேன். உப்பு சேர்த்து நம்ம கலந்து வச்சனால தண்ணி வந்து நீத்து இருக்கும். அந்த தண்ணியெல்லாம் நல்லா புழிஞ்சிட்டு இந்த பாவக்காவை சேர்த்துக்கோங்க. ரெண்டு மூணு பேட்சாக நம்ம சேர்த்துக்கலாம். ஃப்ளேமை வந்து மீடியம் டு லோலேயே வச்சுக்கோங்க. முக்கா பதம் வெந்தால் சரியாக இருக்கும். கிறிஸ்பி ஆக விட வேணாம். கிறிஸ்பி ஆனால் கிரேவி வந்து டேஸ்ட்டாக இருக்காது. நல்லா சாஃப்டாக இருக்கணும். கிரேவி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். சூடு சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு பதமாக எடுத்துக்கோங்க. மீதி உள்ள பாவக்காவையும் இதே மாதிரி முக்கா பதம் அளவுக்கு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்தாச்சு. மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஏற்கனவே பொரிச்ச எண்ணெயிலேயே மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை சேர்த்துக்கலாம். அந்த எண்ணெயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், சீரகமும் நல்லா பொரிஞ்சோன்னா கொஞ்சமாக கருவேப்பிலை, கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சோன்னா ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் வெட்டி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த மாதிரி நீல வாக்கில் வெட்டி வதக்கி நீங்கள் செய்யும்போது மசாலா கிரேவி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடும்போது வெங்காயம் பாவக்காயெல்லாம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாவக்காய் கிரேவிக்கு உப்பு கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒன்றே கால் டீஸ்பூன்லேருந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. உப்பு சேர்க்குறனால வெங்காயம் வந்து சீக்கிரம் வெந்து வரும். பாருங்கள், வெங்காயத்தோட நிறம் வந்து நல்லா மாறி இருக்குது. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. இதில் ஒரு பெரிய தக்காளியை நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அந்த தக்காளியும் நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். தக்காளியும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருங்க. ஃப்ளேமை வந்து மீடியம் டு லோலியே வச்சுக்கோங்க. தக்காளி வந்து நல்லா குழஞ்சி வரணும். அப்போ தான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா குழஞ்சி வரணும். இதில் நம்ம மசாலா பொருட்கள்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பதமாக வெந்த உடனே நம்ம இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். கலருக்காக தான் நம்ம சேர்க்குறது. முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த தக்காளியோட கிரேவிலேயே இந்த மிளகாய்த்தூள்லாம் நல்லா வெந்து வரணும். அப்போ தான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த எண்ணெய், தக்காளி இதுலேயே வந்து இந்த மிளகாய்த்தூள் வந்து நல்லா வெந்து வரணும். ஃப்ளேமை வந்து லோலியே வச்சுக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். லோ ஃப்ளேமில் வேகும் போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் அரை கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க.
இப்போ நம்ம ஃப்ளேமை வந்து மீடியம் டு லோவில் வச்சுக்கலாம். மூடியை போட்டு ஒரு நாலஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும். அதுலேருந்து எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். நாலு நிமிஷத்துலேயே எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இதில் நம்ம ஏற்கனவே பொரிச்சு வச்சுருக்க பாவக்காவையும் சேர்த்துக்கலாம். பாவக்காவை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த பாவக்காய் வந்து தக்காளியில் வெந்து வரும்போது கிரேவி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இன்றைக்கி புளி தண்ணி சேர்க்காம தான் இந்த கிரேவியை செய்ய போகிறோம். புளி தண்ணியில் சேர்த்திங்கன்னா கிரேவி வந்து டேஸ்ட் வந்து வேறு மாதிரி இருக்கும். தக்காளியில் சேர்க்கும் போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. கடைசியாக இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு மூடியை போட்டு ரெண்டு மூணு நிமிஷம் லோ ஃப்ளேமில் நல்லா வெந்து வரட்டும். நல்லா எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வரும் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா பதமாக வெந்திருக்கு. இதே மாதிரி அளவுகளோட நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட இந்த ரெசிபியை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதை உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ரெசிபி உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.